Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 34:19 மற்றும் 20. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். அவனுடைய எலும்புகளையெல்லாம் காப்பாற்றுகிறார், அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் நீதிமான்களின் உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் சோதித்தறிகிறவர். நாம் தேவனுக்கு உகந்த பாத்திரமாக இருக்கும்போது அவர் எடுத்து நம்மை பயன்படுத்துகிறார். நீதிமானுக்கு வருகிற துன்பங்கள் அநேகமாய் இருக்கும். ஆனால் நம் தேவனுக்கு நாம் உண்மையாகவும் உத்தமமாகவும் இருந்தால் நமக்கு வருகிற துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று நம்மை விடுவிப்பார். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் உத்தமனென்று விளங்கின பின்பு கர்த்தரிடத்தில் இருக்கிற ஜீவ கிரீடத்தை தருவார். தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறவர்களுக்கு துன்பங்கள் வரும், பாடுகள் வரும், போராட்டங்கள் வரும். தேவன் நம்மை ஒவ்வொன்றிலும் சோதிப்பார். என்னுடைய பிள்ளைகள் உண்மையாய் உத்தமமாக இருக்கிறார்களா என்று நாம் அவரை சார்ந்து வாழும்போது நமக்கு ஒரு குறைவில்லாமல் நடத்துவார். நம்முடைய வாயின் வார்த்தைகளிலும் நம்முடைய செயல்களிலும் உத்தமமாக நடந்தால் பிறருக்கு முன்பாக நம்முடைய தலையை உயர பண்ணுவார். நாம் தேவனுக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருக்கும்போது நமக்கு வருகிற எல்லா ஆபத்துகளிலிருந்தும் நம்மை பாதுகாத்து மீட்டுக் கொள்வார். நம்முடைய எலும்புகளையெல்லாம் காப்பாற்றுவார். அவைகளில் ஒன்றும் முறிக்கப்படுவதில்லை. அவர் தம்முடைய சிறகுகளால் நம்மை எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வார். ஆமீன்.